முழுவதும் கண்ணனை வழிபடுபவர்களும் நாங்கள் தான் சக்கராயம் எழுதியிருக்கும் லாரா இடமே வழிபடுபவர்களும் நாங்கள் தான் அவைக்கும் தயார் அதிகம் தயார் முதன்முறையா இந்தியா தன்னுடைய வரலாற்றில் ஒரு சாய்ஸ் சீனாவுக்கு கொடுத்தது என்றால் அது ஓடியுதான் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் காஷ்மீராக மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் அந்த கனவு நமக்கு நனவாக வேண்டும் என்ற மோடியால் மட்டும்தான் முடியும் சாதிக்க பிறந்த ஒருவர் இந்த தேசத்தின் தலைநகராக பிரதமராக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நீங்கள் மேலுக்கு வாக்களிக்கிறீர்கள் கோலஹலாஸ் டிவி யூடியூப் சேனல் இது வாய்மையின் எக்காலம் முக்கிய மூத்த ஊடகவியலாளர் திரு கோலாகுல ஸ்ரீனிவாஸ் சார் அவர்களை மீடிக்கு அழைக்கிறோம் சார் வாங்க சார் என்னை முதல் முதலில் யூடியூபில் இன்டர்வியூ செய்தவர் இவர் தான் என்னை முதல் முதலில் டிவி சேனலில் இன்டர்வியூ செய்தவர் இவர்தான் என்னை முதல் முதலில் தந்தி டிவியில் இன்டர்வியூ செய்தவரும் இவர்தான் என்னை முதல் முதலில் கருத்து கணிப்பாளர் என்று கூறியவரும் இவர் தான் இவரிடமிருந்து வாங்குவது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி இதை விட ஒரு பெரிய நிகழ்ச்சி எனக்கு வாழ்த்து நடந்துட்டார் அடுத்ததாக பேசியிருப்பவர் தமிழகத்தின் புகழ்பெற்ற முக்கிய மூத்த பத்திரிகையாளர் இந்திய டுடேயில் தன்னுடைய பணியை தொடங்கி தினமணி ஆசிரியர் குழுவின் முக்கிய பொறுப்புகளை வகித்து சென்னை காம் வலைத்தளத்தில் சீப் எடிட்டராக இருந்தவர் கோலாலம்பூர் மற்றும் இலங்கையில் உள்ள தமிழ் நால்வேடுகளின் எடிட்டோரியல் அட்வைசராக பணிபுரிந்தவர் தமிழ் ஈழ விடுதலை புடியின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை கிளிநொச்சியில் உள்ள சமாதான செயலகத்தில் மலேசிய நால்வேட்டின் சார்பில் சந்தித்து நிமிட பிரத்யேக பேட்டி எடுத்தவர் எல்லாவற்றையும் தாண்டி இரண்டாயிரத்தி பதிமூன்று நம்முடைய பிரதமர் திரு வாஜ்பாய் அவர்களிடம் மலேசியாவில் பேட்டி எடுத்தவர் இந்து தமிழ் நாளேட்டை உருவாக்கிய கோர்த்தி ஒருவராக இருந்தார் அதிரடி சரவடிக்கு பெயர் பெற்றவர் அவர் திரு கோலாமுலா சீனிவாசர் அவர்கள் அவர்களை மேடிக் கழைக்கிறோம் உங்கள் ஓட்டு மோடிக்கு என்ற தலைப்பு அப்படி பேருக்கும் வணக்கம் ரொம்ப பிடிச்ச விஷயம் ஏன்னா நிறைய பேர் செஞ்சதை சொல்ல மாட்டாங்க ரொம்ப சீக்கிரமா மறந்துடுவாங்க ஆனா அவர் வந்து மேடையில் வைத்து என்ன அப்படிங்கிறத முழுமையாக கொண்டுகிறாங்க அந்த நேர்மை அவரை தொடர்ந்து நாளைய அந்த நேர்மை ரொம்ப அவசியம் இப்ப நான் வந்து தொலைக்காட்சியில் பேசுறப்போ கூட வீடியோல பேசுகிறப்போ மற்ற இடத்துல கூட வேறு யாரோ அவங்களுடைய ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்கிறப்போ அவங்க நம்ம பேசுறது கவனித்து குப்பாங்கன்னு தெரியதில்ல ஆனா நான் பார்த்துட்டு அவங்களுக்கு கிரெடிட் கொடுப்பேன் ஓரளவுக்கு இன்னும் பேசுறப்போ இப்படி சொல்லியே இருந்தாரு சோ அவன் படி பார்த்தாள் அப்படி அதை வந்து என்னுடைய கருத்தாக்கி நான் சொல்லலாம் இந்த இந்த அடிப்படை தேர்ந்தெடுக்கல இந்த இன்டெகனிட்டி இந்த இன்டெகனிட்டி இது இதுதான் ப்ரொஃபஷ்னல் இன்டெகினிட்டின்னு தெரியும் அதை வந்து கேச்சு எடுத்து கேட்கணும் அதனால அதற்கு நன்றி உங்கள் ஒரு நோய் அது வேற யாருக்கும் இது வந்து ஒரு தலைப்பாக எனக்கு கொடுத்திருக்கிறார் இது ஆக்சுவலா என்னன்னா மோடிக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் உங்கள் ஓட்டு மோடிக்கே நான் கேட்கிறேன் அப்ப மோடிக்கு நான் ஏன் வாக்களிக்க அது நீங்க தெரிஞ்சுக்கணும் அதுக்கான ஜஸ்டிபிகேஷன் உங்களுக்கு அதுக்கான நியாயங்கள் அத்தனையும் தெரியும் தெரிந்த நிலையிலும் எனக்கு தோன்றிய சில கருத்துகள் மூலமாக சில விஷயங்களை நியாயப்படுத்த விரும்புகிறேன் ஏன் மோடிக்கு வாக்களிக்கும்

இன்னைக்கு ஒட்டுமொத்த தேசமே அந்த முடிவுக்கு வந்திருக்கிறது கிட்டத்தட்ட தேர்தல் முடிவுகள் எல்லாமே தெரிந்த நிலையில இப்ப ஒரு பார்மாலிட்டிக்காக தேர்தல் நடக்கும் இப்படி ஒரு தேர்தல் இதுக்கு முன்னால் நடந்ததே கிடையாது மோடியோட சார் தேர்தலே நடக்கல எதுவும் நடக்கல நடக்காத நிலையிலே தெரிஞ்ச அந்த ரிசட்டை தெரிஞ்சு என்ன மோடி எல்லாம் பிஜேபி

லோக்சபால பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அவை குறிப்பில் இடம்பெறும் வார்த்தைக்கு வார்த்தை எழுத்துக்கு எழுத்து அது இடம்பு நாளைக்கு இவர் வந்து முன்னூத்தி எழுபது சொல்லிட்டு அது ரொம்ப மோசமா ரொம்ப டாஸ்டிக்கா கீழே எங்கேயோ போயிடுச்சு அப்படின்னா அன்னைக்கு நிக்க வச்சு கல்வி அப்பாங்க சொன்னீங்க என்ன ஆச்சு கிண்டல் கேள்வி எதிர்த்து கேள்வி கேள்விக்குதான் அதே அப்பா எவ்வளவோ இருக்கு வாஜ்பாய் வந்து எத்தனை பார்த்திருக்காரு தெரியுமா

ஆனால் என்றைக்கேனும் ஒரு நாள் வரும் நிச்சயம் வரும் அன்றைக்கு நாங்கள் பெரும்பாலுமையுடன் ஆட்சி அமைப்போம் அன்றைக்கு அயோத்தியில் குழந்தை ராமருக்கு ஆலயம் எழுப்பப்படும் அன்றைக்கு முன்னூற்றி எழுபது இருக்கார் இந்த கணவன் நனவாக்கினவர் போல் அதனாலதான் மோடிக்கு வாக்களிக்கிறோம் மோடி வந்து கிட்டத்தட்ட அதாவது அவர் ரொம்ப தெளிவா சிகரே சொல்லுவார் முன்னூத்தி எழுபது நானூறு

இந்த ரெண்டு ஏகப்பட்ட விஷயங்கள் நானும் அதெல்லாம் சுத்தி வர்றப்போ மோடி என்ன சொன்னாரோ அதுவே நேரம் அந்த இடத்துக்கு நாம மோடி அப்படி என்ன ஒரு பெரிய மாபெரும் சாதனையாக அது எப்படிப்பட்ட சாதனையான ஒரு சின்ன உதாரணம் இன்னைக்கு காங்கிரசினுடைய முக்கிய தலைவர்களே காங்கிரசுக்கு போட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது அந்த இடத்துல மோடி கொண்டு வந்து வச்சிருக்காரு இது யாருக்கா தெரியுமா டெல்லியில டெல்லியில ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் அவங்க தொகுதிகளை பங்கீடு செய்து கொண்டிருக்கிறார்கள் சோ அவங்க பங்கீடு செய்து கொண்டதன் அடிப்படையில் பார்த்தால் அந்த அடிப்படையில பார்த்தால் சோனியா காந்தி ராகுல் காந்தி பிரியங்கா ராபர்ட் வத்ரா ராபர்ட் வத்ரா இந்த நாலு பேரும் ஆம் ஆத்மி கேண்டிடேட்டுக்கு தான் ஓட்டு போடவில்லை காங்கிரஸ்க்கு ஓட்டு போட முடியாது

எனக்கு நல்ல நினைவுல இருக்கு மோடி இன்னும் பத்து முறை பிரதமர் ஆனாலும் முன்னூத்தி ஏழுபடி நீக்க அவர் சொல்லுகிறார் ஆனா இரண்டாவது முறை பிரதமர் ஆனாலுமே முன்னூத்தி எது வெறும் சாதாரண விஷயம் ஜனசன் அதனுடைய ரத்தமும் சகையும் ஆன்மாவும் போன்றதுமான ஒரு மாவட்டம் தலைவரை நம்ம பதிவு ஷாமா பிரசாத் முகர்ஜி ஷியாமா பிரசாத் முகர்ஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு சிறையில் இருக்கிறப்ப மாரடைப்பு அந்த மாரடைப்பு இருந்தால் என்பது குறித்து நிறைய சந்தேகங்கள் உண்டு அந்த லோக்சபாலே வாஜ்பாய் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் ஷியாமா பிரசாத் முகர்ஜி கைதையர் வந்து நேரு அப்படின்னு சொல்லி வாஜ்பாய் அவர்கள் சொல்லி இருக்கிறார் அப்ப வந்து முழுக்கி எடுத்து கொண்டு வராங்க உடனே ஷியாமா பிரசாத் முகர்ஜி அப்ப வந்து காமர்ஸ் இண்டஸ்ட்ரி மினிஸ்டர் நேரு மினிஸ்ட்ரியில் இருக்கிறார் தன்னுடைய பதவியை திறக்கிறார்

இப்படி இருந்த அதே போல இந்த சட்டப்பேரவை வெறும் சட்டப்பேரவை அசம்பிளி ஆனால் ஜம்மு காஷ்மீர் அசம்பிளி என்கிற பெயர் தொடர்பு அது ஒரு தனி தேசம் கருதப்பட்டது முன்னூத்தி எழுபது மிக துணிச்சலாக மோடி அவர்கள் நீக்குகிறார் அதன் மூலமா அதுவரைக்கும் கொடுக்கப்பட்ட அத்தனை சதவீதங்களும் ரத்து செய்யப்படுகிறது காஷ்மீர் மற்ற மாநிலங்களைப் போலவே இந்தியாவின் சட்டத்துக்குள் வருகிறது இந்தியாவுடைய அந்த அந்த கட்டமைப்புக்குள் இந்திய அரசமைப்பு சட்டத்துக்குள் வருகிறது அதன் மூலமாக இந்தியாவில் ஒரு உள்நாட்டு விவகாரமாக மாறுது அது வரைக்கும் காஷ்மீரை பற்றி நம்ம என்ன நினைச்சிருக்கோம் அது இருதரப்பு பைலேட்டல் இஷ்யூ பைலேட்டல் இருதரப்புல ஒரு தரப்பு இந்தியா இன்னொரு தரப்பு எது பாகிஸ்தான் அப்பதான் இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையிலான இஷ்யூ இனிகள் கிடையாது இது என்னுடைய உள்நாட்டு பிரச்சனை

விஷயத்தை சாதித்து காட்டியவர் அதோடு மட்டுமல்ல இன்னும் பல விஷயங்களை சொல்ல வேண்டும் சொல்ல அசலான ஒரு ஆன்மகனுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் மோடிக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் சர்ஜிக்கல் எல்லாருக்கும் அந்த கருத்து என்ன நடந்தது ஏதும் தெரியும்

விவாதம் நடக்கும்பாவுக்கு சமமாக அந்த நவாஸ் முஸ்லிம் லீக் மிக பெரும் தலைவர் ஆயா சாதி பேசிக் கொண்டிருக்கிறார் எதிர்த்தரப்பு ரொம்ப ஒரு பேச்சுவார்த்தை முட்டிப்பா போகுது அந்த கையத்துல ஆயா சாதிக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகிடு இப்போது நான் உங்கள் அத்தனை பேருக்கு ஒரு உண்மையை சொல்ல போகிறேன் நீங்கள் வேண்டுமென்றே என்னை இரிட்டேட் பண்ணுகிறீர்கள் உண்மையை சொன்னால் தப்பு இல்லை இப்போது நான் சொல்ல போகிறேன் ஆஹ் எல்லாம் டிசைன் பண்றேன் அப்போ சொல்லுகிறேன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்தியா அவர் மீது சர்ஜிகல் சேர் கொடுத்த கால அபிநந்தன் நம் வசம் இருந்தார் அது எல்லாருக்கும் தெரியும் நம் பிள்ளைகளில் அபிலந்தன் இருந்த பொழுது திடீரென்று முக்கியமான எதிர்க்கட்சி தலைவர்களை எல்லாம் அவசர அவசரமாக வர வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் முகமது குரேஷி வேகமாக அழைத்தார் என்னவோ ஏதோ என்று நாங்கள் இருந்த அறைக்குள் ஓடினோம் அமர்ந்தோம் இருந்தார் அப்படி இருக்கிற பொழுது குரேஷி சொன்னார் கொஞ்சம் பொருங்கள் நம்முடைய படை தளபதி பாஜாவும் வந்து என்று கூறினார் பாஜுவாக்காக நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருந்தோம் பாஜாவும் உள்ளே நுழைந்தார் உள்ளே நுழைந்ததும் பாஜாவை பார்த்து குரேஷி அபிநந்தன் இந்தியாவுக்கே போய் தொலையட்டும் முக்கியமான தகவல் வந்திருக்கிறது இன்றைக்கு இரவு ஒன்பது மணிக்குள் அபிநந்தனை நாம் அவர்களிடம் ஒப்படைக்காவிட்டால் போர் கொடுப்போம் என்று கூறியிருக்கிறார்கள் எனவே அல்லா அவன் அங்கேயே போய் தொலையட்டும் என்று கூறினார் அப்படி கூறுகிற போது அந்த படைத்தளபதி பாஜ்வாவை நான் பார்த்துக் கொண்டிருந்தேன் பாஜ்வாவின் கால்வின் நடி

சாதித்து காட்டோம் நாம் சாதித்தோம் என்ன நடந்தது தெரியும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் மோடி அவர்கள் அந்த லடாக்ல அந்த போய் இருந்து அவர் பேசிய கிட்டத்தட்ட எங்க ஆக்கிரமிப்பு செய்திருக்கோ அச்சில் அந்த பகுதியில் வைத்துக் கொண்டு மோடி பேசிய பேச்சு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இனி வரக்கூடிய காலங்களில் நம்முடைய வெளியுறவுத்துறை கொள்கையை தீர்மானிக்கக்கூடிய கூடிய அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அவர் சொல்ல மோடி வந்து அந்த கண்ணனை வழிபடுபவர்களும் நாங்கள் தான் சக்கராயுதம் ஏந்தி இருக்கும் நாராயணனை வழிபடுபவர்களும் நாங்கள் அமைதிக்கும் தயார் அதிகம் தயார் எது தேவைங்கிறது எதிரி சூஸ் பண்ணும் முதன்முறையா இந்தியா தன்னுடைய வரலாற்றில் ஒரு சாய்ஸ் சீனாவுக்கு கொடுத்தது என்றால் அது ஓடி என்று பேசுற கட்சே நம்முடைய இருந்தது என்னதே தெரியாது அஜித் அஜித் தோவலுக்கும் தமிழ்நாட்டுக்கு ஒரு முக்கியமான தொடர்பு ரெண்டாயிரத்தி பதிமூணு பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி அவர் சாஸ்திரா யூனிவர்சிட்டிக்கு வந்திருந்தார் அந்த நாலு தந்துவாலாவுடைய எண்டோமெண்ட் லெக்சர் அது அஜித் அவர் கொடுக்குறார் அந்த லெக்சர்ல தான் முதல் தடவைய அவர் வந்து டிஃபென்சிவ் அஃபன்ஸ் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருப்பார் கேனல் சார் சொன்னார் இல்லையா ஒன்று அஃபன்ஸ்னு ஒன்று உண்டு இன்னொன்னு டிஃபென்ஸ்னு உண்டு அஃபன்ஸுக்கு போய் அடித்து காக்கிறது டிஃபென்ஸுக்கு தக்காத்து கொடுத்து ஆனால் டிஃபென்சிவ் அஃபன்ஸ் அப்படிங்கிற ஒரு புது ஒரு பேரடிக் ஷிஃப்ட் கான்செப்டை அஜித் அவர் உருவாக்குகிறார் அவர் என்ன ஆச்சுன்னா நீங்கள் எங்கெந்த தாக்குதல் வரும்னு நினைக்கிறீங்களோ அது முன்கூட்டியே உணர்ந்து செடிவா இன்னொரு சதவீத உழவுத்துறை முறையில் கண்டுபிடிச்சி அந்த தாக்குதல் வருவதற்கு முன்பாகவே தாக்குதல் நடத்தை அவங்க இல்லாமல் ஆக்கிறார் சத்தான கண்டுபிடிகிறது விடுதா டிபென்சிவ் அப்படின்னு இந்த அடிப்படையில் நம்ம நிறைய விஜயங்கள் செஞ்சிருக்கோம் இதை வந்து அதிகவர் முன்னிட்டு கிடச்சினாக்கா அதிகவர் வந்து பதவியேற்ற சயத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலு அக்டோபரில் பார செக் கோர்த்துடைய டேரக்டர் ஜென்ரல் பேசி குசி கிபுப்பா அவர் சொன்னார் பயங்கரவாதிகள் இருந்து ரெண்டு ஒரு புல்லட் பார்த்துருந்தா நம்ம இதுல இருந்து ரெண்டு புல்லெட்டாக பாமிச்சிருக்கிறார் அப்படின்னு வந்து அவருடைய கீரியா இருந்தார் அவருடைய கீரியா இருந்தார் அதனாலதான் அஜித் ஓவர் வந்து மும்பையில ஒரு கல்லூரி நிகழ்ச்சியில பேசுறப்போ செமினார்ல பேசுறப்போ அவர் சொன்னார் மும்பை தொடர்புந்து வெடிப்பு மாதிரி இன்னொரு முறை இது போன்ற சம்பவம் இந்தியாவில் நடக்கும் என்று சொன்னார் பாகிஸ்தான் வரைபடத்தில் பலுச்சிஸ்தான் இருக்காது என்று சொன்னார் பலுச்சிஸ்தான் என்ன நடந்து அல்ல நிறைய வெளிப்படையா சொல்ல முடியாது ஆனா தொடர்ந்து குண்டு வெடிப்பு இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து பலுச்சிஸ்தானை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறோம் பாகிஸ்தான் மொத்த நிலப்பரப்புல கிட்டத்தட்ட பிப்டி பர்சன்ட் நிலப்பரப்பு பலுச்சிஸ்தான் ஆனா பாக்டிஸ்தான் மொத்தம் மக்கள் எல்லாம் ரெண்டு சதவீத மக்கள்கள் தான் பலித்து சார்ந்திருக்காங்க சோ இன்னைக்கு அந்த பலிச்சிஸ்தான் கையை விட்டு போய்விடுமோ என்ற ஆக்சை பாட்டிஸ்தான் இருந்து கொண்டு இருக்கிறார் அதோட மட்டும் இல்லை எல்லாவற்றையும் இந்த மோடிக்கு ஏது வாக்கு என்ன ராம பக்தியும் தேச பக்தியும் ஒருமையாக பெற்றவர் என்று பிரகாரணத்தை நோக்கு வாக்கை அயோஸ்மி எத்தனை காலமாக

அந்த அயோத்தியில இருக்கக்கூடிய ராம்லா டெம்பிள் தரைமட்டமாக்கி அங்க வந்து பாபர் மஸ்ஜித் நிறுவிய ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள் என்று அலெக்சாண்டர் கனிஹான் என்கிற வரலாற்று ஆசிரியர் பதிவு செய்தார் அது வந்து லக்னோ கெசட்டியே வந்து அறுபத்தி ஆறாவது எடிஷன்ல மூணாவது பக்கத்துல இருக்கு யார் வேணாலும் சோ இது இவ்வளவு கனவு இதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு அதனால தான் சொன்னேன்

நம்முடைய மதிப்புக்குரிய செங்கோல் சங்க இலக்கியத்தில் செங்கோல் என்பது இறையாண்மையின் சின்னமாக அந்த செங்கோல் சுதந்திரம் பெற்ற பொழுது நேருவுக்கு வழங்கப்படுகிறது கடைசி வாக்கு என்று அடையாளப்படுத்தப்பட்டு அலகாபாத்தில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டது வாக்கு அடையாளப்படுத்தப்பட்ட செங்கோலை இந்திய இறையாண்மையின் சின்னமாக மக்களவையில் நிறுவியல் மோடி என்பதால் தலைவன் என்கிற முறையில் நாம் அவருக்கு வாக்களிக்க தடவைப்பட்டிருக்கிறோம் தலைமுறை தலைமுறைக்கு வாக்களிக்க தடவைப்பட்டிருக்கிறோம் அதோடு மட்டுமல்ல மோடி வந்து தமிழை பற்றி தீவிரமாக பேச ஆரம்பித்ததற்கு பிறகுதான் தமிழனுடைய அடையாளங்கள் பற்றிய மறு கண்டுபிடிப்புகள் தொடங்கி அதுவரைக்கும் அவனுடைய அடையாளமே மறைக்கப்பட்டிருந்தால் அது மறந்து போயிருந்தான் ஒரு உதாரணம் சொல்லணும்னா செஸ் ஒலிம்பியா நடக்கும் செச் மோடி பேசுகிறார் உங்களுடைய தமிழ்நாட்டில் பார்வதியும் சிவனுமே செச்சு இருக்கிறார்கள் அவர்கள் சதுரங்கம் ஆடியது இங்க திருவாரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்தில் இருக்கிறது அந்த கோயிலுக்கு பெயர் சதுரங்க வல்லபநாதர் திருக்கோயில் என்று பெயர் அப்படின்னு சொல்லுங்க பக்கத்தில் முதல்வர் இருக்கிறார் தமிழ்நாட்டு முதல்வர் சத்தியமா அவருக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பே இருக்க அதுக்கப்புறம் தான் அங்க இருக்கிறவங்க அத்தனை பேருமே போய் சதுரந்து வந்தவர்களாக அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு வந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா இப்ப வரைக்கும் கூட்ட கல்விகளை இல்லாமல் வந்து கொண்டிருக்க இப்படி தமிழனுடைய அடையாளம் அவனே மறந்து போன அவனே தொலைத்து விட்ட அடையாளங்களை எல்லாம் அவர் மறுகண்டு குறித்து செய்கிறார் அதை நம்மிடமே நீண்ட அறிமுகப்படுத்துகிறார் உண்மையை சொல்லுவதால் உணர்வால் அவர் உண்மையான தமிழனாகவே வாழ்கிறார் நம்மை காட்டி தமிழனை பற்றி நம்மை காட்டிலும் தமிழனை காட்டிலும் மிக அதிகமாக மோடி பேசுகிறார் எனவே மோடிக்கே வாக்களிப்போம் திட்டவட்டமாக வாக்களிப்போம் யார் ஜெயிப்பார்கள் நல்லா தெரியும் சாதனை நிச்சயமாக மோடி படைப்பார் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும் ஏன்னா மோடி மூன்றாவது தலைவரையாக அவர் மீண்டும் பிரதமர் பொறுப்பில் ஏற்கிற போது அவர் நேருடைய சாதனையை சமன் செய்வார் அது

கோலஹலாஸ் டிவி யூடியூப் சேனல் இது வாய்மையின் எக்காலம்